aadhavan media நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த பதிவில் பார்க்க இருக்கிற விஷயம் என்ன அப்படின்னம்னா, ஒரு ஜனன ஜாதகக்காரருக்கு கண்டங்களையும் விபத்துகளையும் மாரகங்களையும் ஏற்படுத்தக்கூடிய தசா புத்திகளை பற்றி நம்ம பார்க்க இருக்கிறோம். அதாவது மேஷம் முதல் மீனம் வரை எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, எந்த ராசிகளாக இருந்தாலும் சரி, சுபர் திசை தான் நன்மை செய்யும், பாபர் திசை தான் நன்மை செய்யும் என்று கிடையாது. அந்தந்த கிரகங்கள் இருக்கக்கூடிய இடங்களையும் சாரங்களையும் பொறுத்தே பலன்கள் அமையும். நல்ல திசைகளையும் பார்த்திங்க அப்படின்னு சொன்னோம்னா கொஞ்சம் கெடு பலன்களும், கெட்ட திசைகளையும் பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் நல்ல பலன்களும் நடக்கும். இது அந்த குழந்தை ஜனிக்கிற நேரத்தை பொறுத்து அந்த கிரகங்கள் எந்த சாரங்களில் எந்த இடங்களில் அமைகின்றதோ அதுதான் கணக்கு. உதாரணத்திற்கு பார்த்திங்க அப்படின்னு சொல்லணும்னா, நம்ம சனி தசை தான் பார்த்திங்க அப்படின்னு சொல்லணும்னா நமக்கு தீமையை செய்யும், கேது தசை தான் தீமையை செய்யும் அப்படின்னு சொல்லி எந்த இதுவும் கிடையாது. எல்லாம் பார்த்திங்க அப்படின்னம்னா நம்ம மனதில் எண்ணிக்கொள்வது தான். உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறேன் கேளுங்க. ஒரு குழந்தை பார்த்திங்க அப்படின்னம்னா ஒரு ஜனன ஜாதகம் கடக லக்னமாய் அமைந்து, கடக லக்கினமாய் அமைந்து அந்த லக்னாதிபதி முழு மறைவு பெற்றாள். அதாவது மறைவில் பார்த்திங்க அப்படின்னம்னா முழு மறைவு என்று உள்ளது. மறைவு ஸ்தானம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, மறைவு ஸ்தானத்தில் இருக்கார் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ முழு மறைவு பெற்றிருந்தாள். அந்த ஸ்தான அதிபதி நீஷம் பெற்றிருந்தாள். அதாவது கடக லக்னமாய் அமைந்து லக்னாதிபதி முழு மறைவு பெற்று அந்த முழு மறைவு பெற்ற ஸ்தான அதிபதி நீஷம் பெற்று ஆயுள் காரகன் நீஷம் பெற்றிருந்தால் அவருடைய ஜனன ஜாதகத்தில் அந்த தசா புத்தி காலங்களில் அந்த ஜனன ஜாதகக்காரருக்கு விபத்துகள், கண்டங்கள், மாரகம் என்பது அவருக்கு ஏற்படும் என ஜோதிட சாஸ்திரம் கூறுகின்றன. அப்போ எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா கிரகச்சாரங்களை மட்டுமே வைத்து தான் நிர்ணயிக்கப்படுகிறதோ தவிர இதில் சுபர் திசை பாபர் திசை என்றும் ஒன்று கிடையாது. நேயர்கள் அனைவரும் தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்கள். நன்றி, வணக்கம்.